தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர் TR Sundaram அவர்களையும் மாடர்ன் தியேட்டரையும் யாராலும் அவ்வளவு எளிதில் மறக்க முடியாது. ஒரு காலத்தில் சென்னையை விட அதிக திரையரங்கம் சேலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆரம்ப காலத்தில் படங்கள் தயாரிப்பு சேலம் மாவட்டத்தை மையப்படுத்தியே சொல்லப்பட்டது. தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் என பன்முக திறமை கொண்ட TR Sundaram கடந்த 1907ஆம் ஆண்டு சேலத்தில் திருச்செங்கோட்டில் ஜவுளி வியாபாரம் செய்து வந்த பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவரின் மகனாக பிறந்தார். இவர் தன்னுடைய படிப்பை லண்டனில் முடித்து தமிழ்நாடு திரும்பும் நேரத்தில் தமிழில் முதல் முறையாக பேசும் படமான காளிதாஸ் வெளியாகி பெரிய வரவேற்பு பெற்றது. சினிமாவின் மீது இவருக்கு ஆர்வம் போக வேலாயுதம் என்ற நண்பருடன் இணைந்த TR Sundaram Angel Films என்ற தயாரிப்பு நிறுவனத்தை 1934இல் தொடங்கினார். பின்னர் இவரின் ஏஞ்சல் பிலிம்ஸ் நிறுவனம் மூலம் திரௌபதி வஸ்திராபரணம், நல்ல தங்கால் போன்ற படங்களை தயாரித்த இவர் தனியாக மாடர்ன் தியேட்டர் லிமிடெட் என்ற நிறுவனத்தை தொடங்கி ஒரு தனியார் நிறுவனம் போல சினிமாவை தயாரிக்க ஆரம்பித்தார். சினிமாவிற்கு தேவைப்படும் அனைத்து விஷயங்களும் ஒரே இடத்தில் உருவாக்க 10 ஏக்கரில் இடத்தை வாங்கி அங்கேயே படத்தை தயாரிக்கும் வசதியுடன் கூடிய மாடர்ன் தியேட்டரை உருவாக்கினார். மேலும் இதனை குறைந்த செலவிலும் குறுகிய காலத்திலும் சிறந்த படைப்புகளை தரும் நோக்கிலும் உருவாக்கினார். இந்த திரையரங்கில் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளில் இவர் 100க்கும் மேற்பட்ட படங்களை தயாரித்தார். மேலும் மலையாளத்தில் பேசும் படமான பாலன் எம்ஜிஆர் நாயகனாக நடிக்க கருணாநிதி வசனம் எழுதினார். தமிழில் இரட்டை வேடப்படம் உத்தமபுத்திரன், அலிபாபாவும் 40 திருடர்களும், மலையாளத்தில் முதல் வண்ணப்படம் என முக்கிய படங்களை மாடர்ன் தியேட்டர் தயாரித்து குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த திரையரங்கம் இடித்து வீடுகளாக கட்டப்பட்டது. இந்நிலையில் மாடர்ன் திரையரங்கின் முகப்பு அலங்கார வளைவுகளை கட்டுமான பணியாட்கள் இடிக்க முயற்சி செய்த செய்தி சன் டிவியில் வெளியான நிலையில் அன்றைய முதல்வர் கருணாநிதி நிறுவனத்திடம் பேசி அந்த அலங்கார வளைவை மட்டும் இடிக்க வேண்டாம் என்று கூறினார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கூட தமிழ்நாட்டில் மாவட்ட வாரியாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கள ஆய்வு மேற்கொண்டு வந்தபோது மாடர்ன் திரையரங்கின் அலங்கார வளைவின் முன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சம்பந்தப்பட்ட மாடர்ன் தியேட்டர்ஸ் அருகே சாலை விரிவாக்க பணிக்காக நெடுஞ்சாலைத்துறையினர் சாலையை அளவீடு செய்தனர். அதையடுத்து நெடுஞ்சாலைத்துறையினர் அந்த இடத்தில் அளவுகள் நட்டனர். இதனால் அந்த இடத்தின் தற்போதைய உரிமையாளர் விஜயவர்மன் நுழைவு வாயில் என்னுடைய பட்டா நிலத்தில் வரும்போது அதை நெடுஞ்சாலைத்துறை எப்படி உரிமை கொண்டாட முடியும் என்ற கேள்வி எழுப்பினார்.
இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கலெக்டரே நேரில் வராரு இந்த வேலையை செய்யறதுக்கு.
இதை விட கொடுமை யாரும் எதுவுமே இருக்காது யாருக்குமே. இதை வந்து கலெக்டரே நேரில் வந்து எடுத்துட்டீங்களா, முட்டு போட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. என்னோட சொந்த பட்டா இடத்துல உள்ள 1345 சைடு இந்த ஆர்ச்சிக்கு நேராக உள்ள இடம், கேட்டை இழுத்து போட்டு ஃபென்சிங் போடு அப்படின்லாம் சொன்னா இது என்ன இது? இந்த மாதிரி அடக்குமுறையை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. உயிருக்கே பயமா இருக்கு. இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், என் ஒய்ஃப் நேற்று சொன்னாங்க, உயிருக்கே பயமா இருக்கு. யாரோ ஒருத்தர் வந்து ஆட்டோவில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க, இவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது. அது பார்த்தா கடைசியில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு ஏய் என்னோட டிரைவர் பிடிச்சி நீ யார் என்னன்னு கேட்டிருக்கேன். அப்படி மேலிடத்துல வந்து ப்ரெஷருங்க. இது என்ன மேலிடம் எனக்கு தெரியல, எனக்கு உண்மையாலுமே புரியல. மேலிடம்னா எங்கே இருக்குது மேலிடம்? மாவட்ட மேலிடத்துல ப்ரெஷர். இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுத்தா இது எப்படி? இது நான் எனக்கே இந்த நிலமைன்னா நாளைக்கு ஒரு சாதாரண ஒரு ஏழைக்கு என்ன நிலமாக போகுது, அவன் பாவம் பாமரனுக்கு என்ன நிலமாக போகுது?